அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த தலைமுறைக்கு வழிவிட அதிபர் தேர்தலிலிருந்து விலகினேன், JOE BIDEN. Washington, July 25. அடுத்த தலைமுறையிடம் சுடரை ஒப்படைத்து வழிவிடவே அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகியதாக அமெரிக்காவின் தற்போதைய அதிபர் JOE BIDEN, வயது 81, புதன்கிழமை தெரிவித்தார். வரும் நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக அதிபர் JOE BIDEN மீண்டும் போட்டியிட இருந்தார். இந்நிலையில் வயது முதிர்வு காரணமாக பைடனின் செயல்திறனில் தடுமாற்றம் ஏற்பட்டது. கடந்த மாதம் ட்ரம்ப் உடனான நேரடி விவாதத்தில் பைடன் மிகவும் தடுமாறியது விமர்சனத்துக்கு வழிவகுத்தது. இதன் காரணமாக அதிபர் தேர்தல் போட்டியில் இருந்து பைடன் விலக வேண்டும் என்று அவரின் சொந்த கட்சியினரை மிகுந்த அழுத்தம் அளித்து வந்தனர். அவருக்கு எதிர்ப்பு வலுத்த சூழலில் அதிபர் தேர்தலில் போட்டியில் இருந்து விலகுவதாக கடந்த ஜூலை 21ஆம் தேதி பைடன் அறிவித்தார். இது தொடர்பாக அவர் அமெரிக்கர்களுக்கு புதன்கிழமை ஆற்றிய தொலைக்காட்சி உரையில், அமெரிக்கர்கள் ஜனநாயகத்தை அரவணைத்து வெறுப்புணர்வை தவிர்க்க வேண்டும். வேறு எந்த ஒரு பணியையும் விட ஜனநாயகத்தை காப்பதே தலையாய பணியாகும். அடுத்த தலைமுறையிடம் சுடரை ஒப்படைத்து வழிவிடவே நான் அதிபர் தேர்தல் போட்டியில் இருந்து விலகினேன். இதுவே பிளவுபட்டுள்ள அமெரிக்காவை ஒன்றிணைக்க சிறந்த வழி. தற்போது இளையோரின் குரல்கள் ஒலிக்க வேண்டிய நேரமும் இடமும் வந்துள்ளது என்றார். தனக்கு பதிலாக ஜனநாயக கட்சி வேட்பாளராக அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிட ஏற்கனவே பைடன் ஆதரவு தெரிவித்தார். இந்நிலையில் அதிபராக பதவி வகிக்க அனுபவமிக்க வலிமையான கமலா ஹாரிஸ் தகுதியானவர் என்று தனது உரையில் பைடன் குறிப்பிட்டார்.